பாப்பா பாட்டு சவுண்டை கம் பண்ணு. ஏன் தெரியல, அதில் ஃபேஸ் தெரிஞ்சுதா தெரியலையா? ஏன் லைவ் கட் ஆயிடுச்சுன்னு தெரில. ஹாய், ஆட்டோமேட்டிக் லைவ் கட் ஆயிடுச்சு. S K hi, S K hi. Vivekanandan பார்த்தீங்களா? சதீஷ் செகண்ட் லைவா? இல்லை, அது என்னன்னு தெரியல, ஆட்டோமேட்டிக்காக லைவ் கட் ஆயிடுச்சு, என்னன்னே தெரியல. லைக் போட்டேன் மேடம். நம்பி நம்பியப்ப நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. நீங்கள் மெம்பர்ஷிப் பண்ணப்போ நான் மெம்பர்ஷிப் லைவ் போடல, பட் இப்போ போட்டுட்ருக்கேன். ஓகே, தெரியுமா அதான் தெரியல உங்களுக்கு, இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். ராஜகோபால் ஹாய், வாங்க ராஜகோபால், வணக்கம். ஆட்டோமேட்டிக்காக லைவ் கட் ஆகி வெளியே வந்துருச்சு, ஜீரோ வியூஸ்க்கு வந்துருச்சு. அதுலேயுமே அவங்க என்னோடய ஃபேஸ் தெரியலன்னு சொன்னாங்க. முத்துச்சாமி கிங் வணக்கம். ரேவதி வணக்கம். முத்துச்சாமி எப்படி இருக்கீங்க முத்துச்சாமி? எஸ்டர்டே எந்த டைம் போட்டீங்க? பதினோரு மணிக்கு, பதினொன்று அஞ்சுக்கு. Okay madam, thanks. Okay Nambiyappan அம்மா மெம்பர்ஷிப் லைவ் போட்டால் பகலில் போடம்மா, அப்போ தான் நல்லது அம்மா. ஓகே ஓகே ஓகே, இன்னைக்கு போட்டுக்கலாம். என்னம்மா கண்ணாடி? ஓகே பாய். ஏன் மவிஷா என்னாச்சு? என்ன பாய்? என் மேல் கோவமா? என் மேல் எதுவும் கோவமா? எதுக்கு முச்ச முத்துக்குமார், எதுக்கு உங்கள் மேலே கோவம்? டுடே போடுங்க பேசுவோம். எஸ்டர்டே தூங்கிட்டேன்டா. அப்படியா? ஓகே ஓகே, இன்னைக்கு பேசலாம், இன்னைக்கு பேசலாம். நைட் டைம் போட்டால் நைனா திட்டுவார் சரியா? ஆமாம், நானும் நானும் live news. Okay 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 Pradeep, போடலாம் போடலாம் போடலாம். லைவ் முடிக்கும் போது டைம் சொல்லிட்டு போகிறேன். ஓகே, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்களே, அதான் கேட்டேன். எப்போ கேட்டீங்க? நான் எப்போ ஸ்கிப் பண்ணிட்டு போனேன்? அந்த சேனலில் தான் வி கா கமெண்ட் எதுவுமே வரல, லைவே தானாக கட் ஆயிடுச்சு. அப்புறம் என்னோடய ஃபேஸ் வேலை தெரிலன்னு சொன்னாங்க. அக்கா ஹாய், குமார் அண்ணா வாங்க, வணக்கம்.
ரேவதி, நைட்டு போட்டிங்கன்னா எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கலாம். நீங்கள் பகலில் போட்டிங்கன்னா வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சம் கருணை. Okay okay Muthukumar, okay. இங்கே செம ஆண்டி. Thank you. Membership join பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. மாயா மாயா அக்கா லைவ் கட் ஆயிடுச்சு. ஆமாம் தேவதேவி, தே தேவி தேவி ஆமாம். ஹலோ முருகன். ஏய் நீ என்ன பைத்தியமா? எதுக்கு ரியல்மீ இருக்கா ரியல்மீ இருக்கா? என்ன உங்களுக்கு லைவ் போடுறவங்களாம் பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ம் அக்கா உங்கள் ஊரில் டுடே நீங்கள் யார்? என்ன நைட் தான் நிறைய பேர் வருவாங்க. நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். Okay okay Muthukumar, okay thank you. எங்கே முத்துக்குமார் போட்டதுக்கப்புறம் யாருமே ஜாயின் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. பர்சனல் லைஃப் ஷோ உண்டா? ஆமாங்க உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் நாளாகும். போக போக தெரியும். நீங்கள் டீச்சர் மாதிரி இருக்கீங்க. ரொம்ப நன்றி தேவி. தமிழ் எழுதுங்க தேவி. டேப்லெட் கண்டிப்பாக போட்டே ஆகணுமா? போட்டால் ரொம்ப வலிக்குது. ஒரு கால் மட்டும் போடா கால் வலி வரல அக்கா. ஆனால் ஃபுட் நல்லா எடுத்துக்கிறேன். இது போதும் இல்லை. இன்னைக்கு கால்சியம் மா கால்சியம் மாத்திரை போட்டேன் அக்கா. உங்களுக்கு சேரலைன்னா விட்டுருங்க. சரி, நீங்கள் போட்டு பார்க்குறப்ப எப்படி இருக்குது, போடாமல் இருக்கிறப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதெல்லாம் நம்மளோட ஹெல்த்துக்கு தான் கொடுக்கறது. மற்றபடியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் போ உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது, போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். டீச்சர் மானா நீங்களாம் இப்படி சொல்கிறீங்க. நான்லாம் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒரு குழந்தைக்கு கூட ஒரு தடுப்பூசி போட மட்டும்தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். எந்த செக்கப்புக்கும் போனதில்லை. என்னையெல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்க்கறக்கு ஆளே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன். எனக்கெல்லாம் நினச்சா கூட என்னெல்லாம் கண்ணு கலங்கும். என்னெல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்க்கவே ஆள் இல்லை. எந்த ஒரு செக்கப்புக்கும் போகல, எதுக்குமே போகல. டெலிவரிக்கு தான் ஆஸ்பத்திரிக்கே போனேன் நான். சரிங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லபடியாக குழந்தை பெற்றெடுத்துப்பீங்க. நீங்கள் டீச்சர் மாதிரி இருக்கீங்க. Thank you அக்கா. சொல்லுங்கள், மெம்பர்ஷிப் லைவ் எப்படி இருக்கும்? மெம்பர்ஷிப் லைவில் நான் தான் இருப்பேன். இங்கே இருக்கிற ம இங்கே இருக்கிற ரேவதி தான் அங்கே இருக்கும். ரேவதி, உங்கள் முத முதல் வளகாப்பு உங்களை ம தென் மனநிலை எப்படி இருந்தது? முத்துக்குமார், அதை ஞாபகப்படுத்த எனக்கெல்லாம் வளகாப்பே பண்ணலை, நான் அழுதுருவேன். நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால எங்கள் வீட்டில் என்னை சேர்த்துக்கல. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் அதை பண்ண விரும்பலை. அவங்க யாரும் எனக்கு பண்ணலை. நான் கேட்டேன், ஆனால் எனக்கு பண்ணலை. அம்மா நேற்று நைட் லைவ் போட்டதுக்கு நைனா திட்டினாரா? அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you. ஹாப்பியா அக்கா? சதாசிவம், உங்களுக்கு ஏன் அக்கா இதெல்லாம் தேவையெல்லாம் இல்லை, படிக்கவே தெரியல அக்கா. இதெல்லாம் தேவை எல்லாம் இல்லை, தேவை எல்லாம் இல்லை, படிக்கவே தெரியல. ஏன் மகேஷ்? ஏன்னா பிரதீப் ஹாய். எல்லாரும் மெம்பர்ஷிப் கேட்குறாங்க, அதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. என்ன இந்த லைவ் கண்ணாடி போட்டு வந்திருக்கீங்க? கிருஷ்ணசாமி, கண்ணு வலிக்குது, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம். நான் இட்லி சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன், கேசரி சாப்பிட்டேன், குலோப் ஜாமுன் சாப்பிட்டேன். ஆனால் தொண்டைக்கு கீழே போன எல்லாம் சர்வீஸ் இருக்கா அக்கா? நீ என்ன பைத்தியம் மாதிரி வந்து லைவ்ல என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாம்? ஆ, இது என்ன யூடியூப் சேனலா இல்லை வேற எதனாவா? எனக்கு தெரியாம தான் கேட்குறேன் உங்களுக்குலாம். அக்கா என் நிலைமையை உங்களை மாதிரி தான், ஒரு சப்போர்ட் இல்லை. கணவர் பேசுவார் அவ்வளோதான். எனக்கு வளகாப்பு இல்லை. அஞ்சு மாதம் வளையல் மட்டும் நாத்தனா வந்து போட்டுச்சு. சொல்லவும் எனக்கு அழுக வருது. அப்படியா? Okay okay Revathi, உனக்கு பிடிக்காத கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை Revathi. Okay Muthukumar, silver join பண்ணியிருக்கீங்க. Thank you Moses, thank you, நன்றி. நீங்கள் பள்ளி படிக்கும்போ சனியனே. ஹாய் பியூட்டி, அழகாக இருக்கீங்க. நன்றிப்பா, நன்றி. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரேவதி, என் முதல் குழந்தைக்கு எதுக்குமே பண்ணலைங்க. ஹாய், சாப்பிட்டாச்சா? வணக்கம். வளகாப்பு போட்ட இரண்டாவது குழந்தைக்கு தான் போட முடியல ரேவதி, சில பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு. அப்படியா? முத குழந்தைக்கு பண்ணீங்களா? Okay okay. Hi அக்கா.
எனக்கெல்லாம் ஆசைங்க அந்த கெட்டப்பு போ, அதாவது வந்து பொண்ணு பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதாவது என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம். இப்போல்லாம் இல்லை, பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு போட்டு எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. சினிமாவில் ட்ரை பண்ணுங்க. வேண்டாங்க. Hi hello, I am new subscriber. வாங்க வாங்க வாங்க. திவாகர் வணக்கம். ரவிக்குமார் லவ் யூடா பொண்ணு. நான் வந்து எடுத்து வச்சுக்கணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வயசாக ஆக நமக்கு அதை எடுக்கிறதுக்கான சூழ்நிலை அமையல, அப்படியே மறந்தாச்சு. ஆனால் அந்த ஆசை இருந்துச்சு எனக்கு. வந்து கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணு அலங்காரம் கூட பண்ணலை. பியூட்டி நீ என்ன ஊர் அக்கா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் கேட்டேன். உங்கள் நேம், உங்கள் பேர் என்ன? மாமியார் நம்மளை மாதிரி பொம்பளை தான் அக்கா, தேவையில்லாத பேச்சு பேசுனது. அது அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் நிம்மதியாக இருக்கேன் அக்கா. ஓகே ஓகே, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு நைட் எப்போ மெம்பர்ஷிப் லைவ் இருக்கிறது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் முன்னாடியே ட டயர்ட் ஆயிடுவீங்களா? இன்னைக்கு பதினோரு மணிக்கு போடலாங்க. பதினோரு மணிக்கு வேண்டாம், பத்து மணிக்கெல்லாம் போட்டுடலாம். ஆஃபீஸ் மோ மேடம் உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you madam. Satish இன்னைக்கு நைட் எப் லவ் you. லைவில் இருக்கிற ஆல் மெம்பர்ஸ் அனைவருக்கும் லவ் you. கணக்கம் ராஜு. அது என்ன கணக்கம் ராஜு? அக்கா உங்களுக்கு ஒரு பொண்ணா? அதெல்லாம் நிறையா, ரெண்டு பொண்ணு ஒரு பையன்ப்பா எனக்கு. ஹாய் முனுச்சாமி. இந்த aunty sister, how are you? Satish ரொம்ப நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா உங்கள் ஏஜ் என்ன? ஹாய் ஆண்டி, எனக்கு சிரிப்பு தாங்கல ரேவதி இவர்கள் கேட்குறது. அதான் அதான் sister, your look very super. Thank you madam. எப்படி மேடம் இவ்வளோ அழகாக இருக்கீங்க? எனக்கு உங்களை நல்லா பிடிக்கும். அன்பான உள்ளம், அமைதியான பேச்சு, அழகான உங்கள் உங்களை பார்த்தால் எனக்கே கவிதை பேசுகிறது. அப்படியா? Hi ma'am, I am Siva. வாங்க Siva sister, very super, thank you. சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கா என்னோடய சாரி? சாரியில் நாலஞ்சு வீடியோ போட்டு தான் போட்டுடணும். ஐயோ பாலமுருகன் நியூ டெல்லி, மதிய வணக்கம். வாங்க வாங்க பாலமுருகன். ஹாய் அம்மா, வாங்க வணக்கம். Hi sister.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்து முருகே முருகராஜ் ஹாய் சிஸ்டர், நீங்கள் சூப்பர், thank you. Nedunchezhiyan மதிய வணக்கம். வாங்க நெடுஞ்செழியன், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நிதானமான பேச்சு கிருஷ்ணமூர்த்தி, thank you Krishnamurthy, நன்றி. உங்கள் டை உங்கள் டைலராக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கேட்ட சூஸ் பண்ண கரெக்டாக சூஸ் பண்ணி போடுறீங்க, அப்படி தானே? சூப்பர் நேம். இன்னொரு உங்கள் விருப்பம் போல் ஜென்மம் இருந்தால் உங்கள் விருப்பம் போல ஒன்றாக சேர முடியுமா? பொங்கல் விருப்பம் இல்லை என்றால் வேண்டாம். ஹாய், மெம்பர் லைவில் ஃப்ரீயாக பேசலாமா? பேசலாம் மதன், கண்டிப்பாக பேசலாம். பேசுறதுக்கு தான் மெம்பர்ஷிப் லைவ். எப்போ மெம்பர் லைவ்? நீங்கள் மெம்பர்ஷிப் பண்ணுங்கள் இன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு. டைமண்ட் டைமண்ட் இல்லைன்னா கோல்டு. அதாவது டைமண்டில் பண்ணீங்கன்னா நான் கோல்டு லைவ் போட்டாலும் நீங்கள் வந்துடலாம். நீங்கள் கோல்டு பண்ணீங்கன்னா நான் டைமண்ட் போடும்போது நீங்கள் வர முடியாது. எது விருப்பமோ அதில் பண்ணுங்கள். ஹாய் பியூட்டி, உங்களுக்கு டெலிவரி நார்மல் தானா? ஏயா எப்போ வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? தங்கச்சி நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன் தங்கச்சி. அப்படியாண்ணா, ஓகே. ஆமாங்க, எனக்கு நார்மல் தான். நல்லா இருக்கிறேன். ரேவதி சின்ராசு வாங்க வணக்கம். உங்களை பார்த்தா அது மாதிரி இருக்குது. எது மாதிரி இருக்குது நாயே? வணக்கம் டிபி அண்ணா. மதன் ஓகே ஓகே. முத்துக்குமார் வணக்கம். Muthusamy sir. Praveen congratulations hi. அடுத்தவன் பொண்டாட்டியை தாண்டா வர்ணிக்கிறீங்க, கருமாந்திரம் பிடிச்சவங்களா? என்ன லைவ் வர மாட்டீங்க? இப்போ தானே இந்த லைவ் ஓடிட்டு இருக்கல, எப்படி இதை கட் பண்ணிட்டா வர முடியும்? எப்படி இருக்கீங்க? இதை க முடிச்சதுக்கப்புறம் தான் வர முடியும். ஹாய், நீங்கள் டைமண்ட் லைவ் போடுவீங்களா இல்லை கோல்டு லைவ் போடுவீங்களா? என்ன போடணும்? நீங்கள் டைமண்டில் தானே இருக்கீங்க. ஆயிரம் ரூபாய் நீ அவ்வளோ பெரிய புடுங்கியாடா? ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போகிற வரைக்கும் நீ அவ்வளோ பெரிய புடுங்கியா? திங்கிறதுக்கு சோறு இருக்கா வீட்டில்? போய் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒழுக்கமாக சோறு போட்டு பொண்டாட்டியை பார்த்துக்க போ. கியூட் கார்த்திகேயன், உங்களை பார்க்கும்போது சரம் இவன் ஒருத்த. ரேவதி சொல்லுங்க சின்ராஸ். அழகான முகம், நெத்தியில் பொட்டு, அழகான கண்கள், அழகான மூக்கு, முதல் வரிசை, அழகான பல்வரிசை, நீங்கள் பேசும் தமிழ் அழகே அழகு, இன்று அழகே நீ அன்பானால். செம்மையா இருக்கிறீங்க ரசிகன். வாங்க வாங்க, வணக்கம். அக்கா மேலே வயிறில் அரிக்கிற மாதிரி இருக்குது, சொரிஞ்சா இருக்குது, அது கிருமியா இல்லை குழந்தை முடியா இருக்கும்னு தெரியல அக்கா, ஏதோ ஊறுற மாதிரி இருக்கு. தேவி, அது வந்து அரிச்சிங்கன்னா வச்சிங்களேன், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தழும்பு வந்துடும். அதை அரிக்காதீங்க. ஏதாவது இருந்தால் அப்படியே சும்மா தேய்ச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக இப்படி கையில் தேய்ச்சி மட்டும் விடுங்க, அரிச்சு விடாதீங்க. அரிச்சு விட்டிங்கன்னா அந்த நகம் பதிகிற இடம் பூரா கோடு கோடா கோடு கோடா வந்துடும்.
சாப்பிட்டீங்களா அக்கா? பாருங்க முத்துசாமி திமுறை எப்படி பேசுகிறான் அவன். அந்த லைவில் கொஞ்சம் மதன், தயவுசெய்து மெம்பர்ஷிப் லைவ் வர்றதா இருந்தால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு உங்கள் கேள்விலாம் நீங்கள் அங்கே வந்து கேட்டுக்கோங்க, அங்கே கேட்காதீங்க சரியா? ஏமாந்தா லைவ் எல்லாம் தே ஏமா லைவெல்லாம் தேவையா? உன்னுடைய எவ்வளோ பாதிக்குது? ஒவ்வொருத்தரும் என்ன கேட்குறான்? தேவராஜ் சாப்பிட்டீங்களாக்கா? அதாவது பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் பாம்போட நடுக்கண்டை என்னதுன்னு உட்காந்துக்கணுமா, சரியா? ஐயோ இல்லை நான் பாம்பு திங்க மாட்டேன், பாம்பு எனக்கு வேண்டான்னு போகக்கூடாது. அப்படின்னா அந்த ஊருக்கே போகக்கூடாது. நம்ம வந்தது லைவில் வந்துட்டோம். இவங்க பேசுறதெல்லாம் காதில் வாங்குறோமோ கண்ணில் பார்க்குறோமோ தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்காக ஃபீல் பண்ணால் அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்க முடியாது. சாப்பிட்டீங்களா ரேவதி? சின்ராசன் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா ரேவதி? உண்மையிலேயே சொல்கிறேன், கரெக்டான பதில் சொன்னேன். காசு இல்லாமல் மங்களம் பாடும் நினைக்கிறாங்க. ம் நீங்கள் செம்மையாக அழகாக இருக்கீங்க. Thank you Nithya. அந்த லைவ் எல்லாம் கமெண்ட்க்கும் ரிப்ளை பண்ணுவீங்களா? கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் மதியன் மதன், கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ணுவேன். எதுக்கு இந்த டிப்ஸ்? லைவ்ல வந்து பேட் கமெண்ட் போடுறாங்களே, உங்களுக்கு இது தேவையான்னு கேட்குறாங்கல்ல. ஓகே சரிங்க அக்கா. அக்கா ஓகே ஓகே ஜாயின் பண்ணுறேன். ஓகே மதன், முகம் அழகு பார்க்க பார்க்க அழகாகவே இருக்கீங்க நீங்கள். Love you beauty. Spanner கொடுங்க சொல்கிறேன். என்ன முச்சாமி ஸ்பேனர் எடுக்க சொன்னீங்க நீங்கள் தான். செல்லம் சாப்பிட்டாச்சாடா தங்கம்? உன் கூட தோழனாய் பழகணும். அழகே அழகே, உன் முகத்தை பார்த்தால் இந்த உலகத்தில் கவிதை கிடையாது, நீதான் என் கவிதை. உன் முகத்தை பார்த்தால் எவ்வளவு அழகு, எவ்வளவு பிடிக்கும். இந்த வார்த்தை இல்லை, என் அழகு நீதான் என்று என் அன்பான மனதும் நீதான். சதீஷ் good afternoon. ஏன் அக்கா கோவமாக இருக்கீங்க? அப்படிலாம் இல்லை நெடுஞ்செழியன், நானும் எதுக்கு கோவமாக இருக்கேன், நல்லா தான் இருக்கேன் நான். லைக் பண்ணுங்கள். நூற்றி தொண்ணூற்றேழு பேர் இருக்கீங்க. ஒரு லைக் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். லைக் போட தெரியலனா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். ஹாய் அழகு தேவதைக்கு வணக்கம். மகேந்திரன் குமார் வாங்க வணக்கம். ஃபங்க்ஷன் வீட்டில் நான்வெஜ் ஒரு கட்டு கட்டி இருப்பீங்களே, ஏங்க உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? எங்கேயாவது போய் வளகாப்பு வீட்டில் நான்வெஜ் போடுவாங்களா?
பேட் கமெண்ட் அதிகமாக போடாதீங்க. என்னங்க மதியம் லைவ் வந்தீங்க? வீட்டில் இருந்தங்க. சரிம்மா, உன் பயணம் தொடரட்டும், வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கட்டும். Thank you Devaraj அண்ணா, வணக்கம், நன்றி. கோல்டு லைவ் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள் டியர். கிளாமர் இருக்குமா? நீங்கள் லைவ் முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த கேள்வியெலாம் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஸ்க்ரீனை டபுள் செக் பண்ணுங்கள். முப்பத்தி ஓராவது லைக் போட்டிருக்கியா பேபி? கிளாமர் கண்டிப்பாக இருக்கும். எல்லோரும் மெம்பர் லைவ் ஜாயின் பண்ணுங்கள். Hi Nandakumar, hi madam, hi new subscriber. Membership இருக்கா? இருக்கு இருக்கு. அம் அமேசான் அஜுமா இருக்கு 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 இருக்கு. இன்னைக்கு நைட் இருக்கு. லைக் போட்டு விட்டேன். எந்த ஊர் நீங்கள்? தங்கச்சி லைவ் தான் இருக்கேன். அழகி லைக் போட்டாச்சு. அழகு தேவதைக்கு லைக்கு. செம்ம ஆண்டி. ஹாய் அக்கா. எங்களுக்கெல்லாம் ஸ்பேனர் தர மாட்டீங்களா? நீங்கள் கேட்கவே இல்லையே ஸ்பேனரு. ஹாய் வியூ. என்ன ஊரில் வளகாப்பு? ஆமாம், ஃப்ரெண்டோட ஒய்ஃப்க்கு வளகாப்பு. முப்பத்தி ஓராவது லைக் போட்டிருக்கிறேன் பேபி. ஓகே சுரேஷ், நானும் முன்னேறணும், தன்னை சார்ந்தவர்களும் முன்னேறி விடணும். அதை விட்டு விட்டு இந்த மாதிரி லைவ் போட்டு சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, அழகா இருக்கியா, இல்லை என்ன வேலை விட்டுட்டு பொழப்பில்லாத நாட்டுக்கு ரொம்ப யார்? எஸ்கேஆர். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துரும். ஜிலேபி மீன் எப்படி செய்வது என்று சொல்லி தருவீர்களா? சதீஷ், நார்மலாக மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான். ஜிலேபி மீனுக்கு கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக போடணும். தக்காளி கொஞ்சம் ஒரு தக்காளி சேர்த்து போட்டுக்கணும். அது இல்லாமல் ஜிலேபி மீன் வந்து நைட்டு வச்சுட்டு நாளைக்கு காலையில் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஊர் சொல்லுங்கள்? மெம்பர்ஷிப் எவ்வளவு? முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, நூற்றி ஐம்பத்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயா? நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா. ஹாய் ஆண்டி, அண்ணன் வந்து விட்டாரா? வேலைக்கு போயிட்டாரு நெடுஞ்செழியன். ஹாய் முத்துக்குமார், மெம்பர்ஷிப் எவ்வளவு? ஹை சூப்பர் லைவ் எல்லாரும் கண் லைவ் எல்லாம் கிடைக்குமாமா? அப்படியா? நீங்கள் என்ன ஒரு ஐம்பதாயிரமா கட்டுறீங்க? கிராமத்துக்கு அழகி தமிழரசன்.
எனக்கெல்லாம் ஸ்பேனர் தர மாட்டீங்களா மகாலட்சுமியே, ரேவதியே? உங்களுக்கு ஸ்பேனர் வேணுமா? எங்கே ஸ்பேனர் கேட்ட ஒரு ஆளவே காணுமே. சாப்பிட்டியா முத்துசாமி சார்? பேட் கமெண்ட் வருது பாருங்க. கொண்டை கொண்டை போட்டு வாங்க அக்கா, ஜாயின் பண்ணுறேன். இன்னைக்கு கொண்டை சோ போட சொன்னால் கொண்டை போடுறதுக்கும், நீங்கள் முடி அவுத்து போட சொன்னால் முடி அவுத்து போடுறதுக்கும் என்னை பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரியா தெரியுது உங்களுக்கு? ஆ, லூசு தான் அந்த வேலையெல்லாம் செய்யும், நான் செய்ய மாட்டேன். இப்போதுதான் உன் வீடியோ பார்த்தேன்னு முந்திரி தோப்புல நிற்கிற மாதிரி இருந்துச்சு. முந்திரி தோப்பா? அது எங்கேங்க இருக்கு முந்திரி தோப்பு? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அழைத்து கொண்டு இருக்கேன் அண்ணா. ஹாய் ரேவதி, லைவ் எத்தனை மணிக்கு வந்தீங்க? நான் ஒன்றரை மணிக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். ஒன்றரை மணிக்கே ஒன்று நாற்பதுக்கு என்னமோ வந்தேன். அழகாக இருக்கீங்க அக்கா கொண்டை போட்டால். அப்படிலாம் போட மாட்டேன் அக்கா. கொஞ்சம் பேக் போங்க. அப்போல்லாம் போக முடியாது. ஹாய் சிஸ்டர், பேட் கமெண்ட் போடுறாங்க. செல்வராஜ் வாங்க, வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? உன் மூக்கு அழகுடி. ஹாய். கட்டின புருஷனு கட்டின புருஷனுக்கே கொண்டாட்டி சம்மதிக்கலைன்னா டீன்னு சொல்கிற வார்த்தைக்கு உரிமை கிடையாது. சரி முத்துசாமி சார், பார்த்துக்கோங்க. செம்ம பீஸு. என்ன பீஸு? ஓ, பேர் வைக்கிறீங்களோ? துண்டுல தான் இருக்குது. கோபி ராஜு, சாப்பிட்டாச்சா? நாங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் எங் எங்களால் லைவ் வர காசு மட்டும் உங்களுக்கு வேணுமா? ஹலோ, உங்களால் லைவில் இப்போ நீங்கள் பேசுகிற லைவில் எனக்கு காசு வரும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் கிடைப்பாங்க. இதுலலாம் காசு பத்து பைசா கிடைக்காது. ஓகேவா? Hi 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 sister, how are you?